நல்லா ஒரு மொறு மொறுன்னு ஒரு உடைச்சாலே உடையிற மாதிரி இருக்கு பாருங்க தோசை. அதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னியை செஞ்சு அப்படியே சாப்பிட்டா நம்ம எத்தனை தோசை சாப்பிட்றோம்னு நம்மளுக்கே கணக்கு தெரியாது. verkadalai chutney பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5லேருந்து 6 போல் வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டா போதும். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இதை வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வேர்க்கடலை வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். வரமிளகாயும் கொஞ்சம் அந்த வத வதன்னு இருக்குது, நல்லா மொறு மொறுப்பாக வரும் பாருங்க. அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, இதை கொஞ்சம் வதக்கிடுவோம். அடுத்தடுத்து போடுறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கூட ஒரு தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக போட்டிங்கன்னா நல்லா கம கமன்னு நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமானா அளவுக்கு அதிகமாக இல்லை, நல்ல மணம் வர அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது போல் ஒரு சின்ன துண்டு புளி. இப்போ இதை வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி கூட வேர்க்கடலை போட்டு வதக்காமல் தனியாக தான் வதக்கணும். அப்போ தான் அது வறுத்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா பச்சை வேர்க்கடலை மாதிரியே இருக்கும். அதனால தான் தனியாக போட்டு வறுக்கிறேன். அவ்வளோதான், நல்லா இந்த மாதிரி வதங்கியாச்சு. கருக விட்டுறாமல் இருக்கணும். எதை வதக்குனாலுமே நம்ம கருக விடாமல் வதக்குனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருகுச்சுன்னா கசப்பாயிரும். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், ஆறட்டும். அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். அடுத்து உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இப்போ அரைச்சி எடுத்துருவோம் சட்னி. சூப்பரான சட்னி அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் உங்களுக்கு தாளிப்பு ஊற்றணும்னா கொஞ்சமாக தாளிப்பு ஊற்றிக்கோங்க. நல்லா கருவேப்பிலையும் கடுகும் போட்டு தாளிச்சு இதில் ஊற்றிட்டா சூப்பராக இருக்கும். verkadalai தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. கலரும் பார்த்தீங்கன்னா பயங்கர செம்ம கலரு. இந்த மாதிரி கலர் இருந்தாலே சட்னி டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ரொம்ப டார்க் கலர் இல்லாமல் கொஞ்சம் லைட் கலராக பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். என்னடா கலர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான வேலை தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லா ஒரு மொறு மொறுன்னு ஒரு பாருங்க, உடைச்சாலே உடையிற மாதிரி இருக்கு பாருங்க தோசை. இந்த மாதிரி தோசை மாவெல்லாம் நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னியை செஞ்சு அப்படியே சாப்பிட்டா நம்ம எத்தனை தோசை சாப்பிட்றோம்னு நம்மளுக்கே கணக்கு தெரியாது. வேலை ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். டின்னருக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சாலும் சரி, சூப்பராக இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஏன்னா அப்படியே விதவிதமாக குழம்பு செய்யணும், சட்னி செய்யணும், 2 சட்னி 3 சட்னி செய்யணும்னு யாருமே கேட்க மாட்டாங்க. இந்த ஒரே சட்னியில் வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியான வேலை. சட்னி டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். தோசைக்காக இருந்தாலும் இட்லிக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஏன் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.